நீங்கள் கரையாமுள்ளி வாய்க்கால் பக்கம் போங்க. இப்போ நாங்கள் அங்கேருந்து கரையாமுள்ளி வாய்க்கால் போய்க்குள்ள வந்தான் அண்ணன் இடத்துக்குரிய பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்துறாங்க. ஒரு அணி ஒன்று வந்து அங்கே நிற்கிது. அந்த அணி வந்து எல்லாருமே குத்து வரி அடிச்சு கோல் கமாண்டர்ஸ் அடிச்சு நின்ற அணி. அப்ப நான் வந்து கேட்கிறேன், இது அருந்த அணி எங்க இருந்து வந்தான்னு சொல்லி கேட்கிறேன். கேட்கக்குள்ள வந்து எங்களுக்கு உரிய ஆள் வந்து சொல்றார், கோணேசன்னா தான் என்றார். கோணேசன்னா சொன்னார், அது சம்பந்தமா நீங்கள் கேட்க இயலாது, இதுல நிற்கிறார்களுக்கும் அது சம்பந்தமா சொல்ல இயலாது, உங்களுக்கு தரப்பட்ட பணி அவர்களை சுத்தி மக்கள் கிட்ட நெருங்காமல் நீங்கள் சுத்துற வந்துல நிற்கும், இதான் எங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம். அப்ப இது நடக்குது 5ஆம் மாசம் 8ஆம் தேதி அளவில் இந்த விஷயம் நடக்குது. அப்ப நாங்கள் அந்த இடத்துல சுத்து ரோந்து நாங்கள் செய்தோம் கேட்கல இட நடுவில் நான் எங்கட ஒரு உறவினரால சந்திக்கிறேன், பெண் போராளியவா. அவ வந்து அந்த இடத்துல நிக்கிறா, இன்னொரு பக்க இடத்துல அவ நிக்கிறான். அப்ப அவாவையும் சந்திச்சு அவாவோட காய்ச்சிட்டு அவாட்டையும் நான் கேட்கிறேன், இது என்ன சம்பவம் என்ன மாதிரின்னு சொல்லிதான். அப்ப அவ சொன்னா, இன்னும் கொஞ்சத்தால் அறிவிங்கன்னு சொல்லி. அப்போ அப்புறம் கோணேசனை வந்து சொன்னார், நீங்கள் அவை நிற்கிற இடத்துக்கு ஒரு 50 மீட்டருக்கு கிட்ட நெருங்கி நில்லுங்கன்னு சொல்லி. அப்போ நான் அந்த 50 மீட்டர் இடைவெளிக்கு கிளியரிங்ஸ் முடிச்சு கிட்ட நெருங்குறோம். அதுல வந்து அம்மான் தான் அந்த அணிக்கு வந்து விளக்கம் கொடுத்து நிற்கிறார். அப்போ அந்த அணி வந்து கடைசியில இறுதிக்கட்டம்னு சொன்னா புதுக்குடியிருப்புக்கு இஞ்சாலேயே இயக்கத்துல இருந்த எல்லாருக்கும் வந்து வரி போட அனுமதி மறுக்கப்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னால், எதிரியானவன் இலக்கு வந்து சரியாக துல்லியமாக அடையாளப்படுத்தப்படும் என்ற ஒரு விஷயம் உண்டு. அந்த நேரமே 24 மணி நேரம் ட்ரோன் சுத்தி கொண்டிருந்தது. அப்ப அவன் இலக்குக்கு நாங்கள் இரையாகக்கூடாது என்ற காரணத்தால எங்களுடைய உடைகள் வந்து சிவில் உடைகளான எல்லாரும் திரியணும் உண்டு. இப்ப நாங்கள் ரைபிள் கொழுவி இருந்தாலும் அதை சரத்தால மூடிக்கொண்டான் திரிய வேண்டிய சூழல். அப்படி வேண்டாம், மக்கள் அதிகமா இருந்த இடம், அவன் அடிக்கிற ஒரு செல் மிஸ் ஆனாலும் அதுல பல நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல சாவாங்க, செத்து இருக்கிறாங்க. அப்ப அந்த இழப்பை குறைக்கிறதுக்கு தான் அவ்வாறான நடவடிக்கைகள் இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்டது. அந்த சூழல்லாம் இவ்வாறு ஒரு டீம் ஒன்று வந்து, அப்ப இந்த டீம் வந்து நின்ற இடத்துல வந்து நிறைய பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்படும். அந்த அணி வந்து நின்று அதுக்கப்புறம் கோணேசன் என்ன சொன்னார், இந்த அணி தான் அண்ணைய பொறுப்பெடுக்க போகுதுன்னு சொல்லி. அப்ப இந்த அணி தான் அண்ணைய பொறுப்பெடுக்க போகுது, அவரோட நின்ற எல்லாரையும் வந்து வெளியேற்றியாச்சுன்னு சொல்லி. அப்ப அங்க வந்து கோணேசன் நினைக்கிறார், வேற நான் சொன்ன எங்களோட தளபதி நிற்கிறார், வேற அம்மா நிற்கிறார், எல்லாரும் வந்து அங்க நிக்கணும். அந்த விஷயத்துல அந்த நிலப்பாடுல ஈடுபட்டு நிக்கணும், என்னென்ன மாதிரி எப்படி இதை செய்யறோம். அப்ப அதுக்கு பிறகு 14ஆம் தேதி அண்ணன் வெளியேற்றத்துக்குரிய உறுதிப்பாடை 13ஆம் தேதி உறுதிப்படுத்தியாச்சு, செய்யணும் சொல்லி, செய்ய போறோம்னு சொல்லி. அப்ப எங்களுக்கு கோணேசன்னா வந்து சொன்னார், தலைமைப்பட தலை உத்தரவு வந்திருக்கு அனைத்து போராளிகளுக்கும் அறிவிக்க சொல்லி, சர்வதேசத்தின் நெறிப்படுத்தல சர்வதேசத்தின் கட்டமைப்போட அரசியல் போராளிகள் முதல் கட்டமாகவும், பின்னால் காயப்பட்ட போராளிகள், அடுத்ததாக பொதுமக்கள், அதற்கு பின் மிச்சம் இருக்கிற போராளிகள் வெளியேறதாக கதைச்சிருக்குது. அதுக்கு முன்னுக்கு அண்ணன் இந்த உடைப்பு நடந்து ஒரு பக்கம் அது நடக்கும், இஞ்சால மற்றது நடேச அண்ணன் என்ற டீமோட தலைமையில இது நடக்கும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லியாச்சு. எந்த ஒரு போராளிகளும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் என்று சொல்லியாச்சு. முடிவெடுக்க வேண்டாம்னு சொன்னால் பல்வேறு தரப்பட்ட போராளிகள், உதாரணத்துக்கு பார்த்தா இப்ப குப்பி அடிக்க வேண்டாம்னு சொல்ற ஒரு செயற்பாட்டையும் இருக்கும். அது யாருமே அவசரப்பட்டு இந்த முடிவும் எடுக்க வேண்டாம்னு எங்களுக்கு சொல்லியாச்சு. அப்ப நாங்கள் சொன்னோம், எங்கள இருந்து ஒரு 200 250 மீட்டர் அடுத்த லைன்ல சண்டை நடந்துட்டு இருக்கு. அப்ப நாங்கள் இடங்கள்ல சண்டை நடக்குது, அது எந்த டீம் அடிபடுது அப்பதான் எங்களுக்கு தெரியும். சொர்ணம் அண்ணன் தலைமையில தான் கடைசி கட்டம் அங்கே ரெட்டை வேக்கால் ஊடறுப்பு நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து சொர்ணமண்ணை காயும் சொர்ணமண்ணை பங்கருக்கு இருந்தோண்டு அவர் தான் குமான் கொடுத்துட்டு இருக்கிறார். அப்ப அப்படி ஒரு இறுக்கமான சூழலுக்குள்ள நின்று கொண்டான் இந்த முடிவுகளும் எடுத்து போராளிகளுக்கு எல்லாருக்கும் அறிவித்தலும் கொடுத்தாச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் அல்லது உங்களோட தெரிஞ்ச வீட்டுக்காரர் இருக்கிற இடங்களுக்கு நீங்கள் போகலாம். 14ஆம் தேதி உத்தியோகபூர்வமா அந்த அறிவித்தல் கொடுக்கப்பட்டாச்சு என்று சொன்னா இங்க திட்டமிடல் எல்லாம் முடிஞ்சது. எல்லாம் 14ஆம் தேதி அன்னைய வெளியேறதுக்குரிய சண்டை வந்து எல்லாமே அவர்கள் தெளிவாக எல்லாருக்கும் சொல்லப்பட்டாச்சு. அப்ப இதுல இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். அண்ணன் வந்து குடும்பமா வந்து அந்த இடத்த நிக்கல. அண்ணன் ஒரு இடத்த, அண்ணியோட இடத்த, துவாரகா ஒரு இடத்த, சால்சண்ண வந்து படையணியோட நின்ற, இப்படி எல்லாரும் திக்கி திக்கா நின்றதோழிய எல்லாருமே சேர்ந்து நிக்கல. அப்ப அன்னையை மத எதிர்பார்க்காம இல்லை, அங்க அன்னையோட சேர்த்து வச்சு தளபதி எல்லாம் கொண்டு வந்தா அதுல விடையல். அப்ப அப்படி ஒரு இறுக்கமான சூழலுக்குள்ள எல்லாருக்கும் இருந்த ஒரு ஓர்மம் என்று சொன்னால் அன்னையா அந்த இடத்துல இருந்து வெளியேற்றம்ன்றதான் அங்க எடுக்கப்பட்ட முதலாவது. அப்ப அதுக்கு பிறகுதான் இவே அறிஞ்சோண்டு வந்துட்டு கோணேசன் சொன்னார், அண்ணியையும் துவாரகாவையும் நீங்க உள்வாங்கலாம்னு சொல்லி, இதுக்குள்ள எடுக்கலாம், பிரச்சனை இல்லை, போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அவையிட்ட வந்து இந்த அனுமதி கேட்கல. அவையே வந்து சொன்னோம், அவருக்கு என்ன நிலப்பாடு நடக்குதோ அது எங்களுக்கு நடந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எதுன்றாலும் ஓகேன்னு சொல்லி. இதான் நடந்த சம்பவம். அதுக்கு பிறகு 14ஆம் தேதி விடிய வந்து அந்த ஊடறுப்பு சமர் நடைபெறுகிறது. அது வந்து ரெட்டவாய்க்கால் ஊடாதான் அது உடைக்க வழிகிட்டது. ரெட்டவாய்க்கால் உடைச்சு நந்தி கடலால வழிகிறதான் அந்த திட்டம். அப்ப அந்த திட்டத்தில வந்து இஞ்சால ஒரு பக்கம் சண்டை நடக்குது, இஞ்சால ஒரு பக்கம் போராளிகள்ன்ற சரணடைவுன்றான் அந்த திட்டம். அப்ப அந்த சூழல்ல வந்து பக்கத்தை நின்ற எந்த ஒரு போராளிக்கும் இன்றைய நான் கூட யாருமே உறுதிப்படுத்தி சொல்லிடாது அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், அன்னைக்கு 100க்கு 85% அவர் வெளியேறாதக்குரிய அத்தனை சந்தர்ப்பங்களும் அங்கே இருந்தது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
அவருக்கு அவ்வளவு சந்தர்ப்பங்கள் அங்கே வழங்கப்பட்டது. அங்கே இருந்தது தெளிவா இருந்தது 85%. அதுல அவருக்கு ஒரு சறுக்கல் வரும் என்றால் அந்த மிச்சம் இருக்கிற டைமுக்கான அவருக்கு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று சொன்னால் அவ்வாறான சூழல் நடக்கவும் இல்லை என்று சொன்னால் நடந்திருந்தால் இன்றைக்கு அன்னைன்ற பொடியை காட்டின இராணுவம், அன்னைன்ற உடல் என்று சொல்லி காட்டின இராணுவம், அவரோட போன தளபதிகள் உடலை இன்று வரையும் காட்டில், அவரோட பயணித்த அந்த புதிய போராளிகள் உடலங்கள் காட்டப்படவில்லை. அப்ப என்னென்ன அன்னைன்ற உடலை மட்டும் அங்க எடுத்திருப்பேன். அப்ப அதால நாங்கள் அதுல தெளிவா இருக்கிறோம். அன்னைக்கு எதுவும் நடக்கவில்லை என்றது அதுல நான் திட்ட தெளிவாக. இப்ப அந்த நடவடிக்கையில பங்கு பற்றின எங்களோட அணியில நின்ற 4 போராளிகள் இன்றும் நாட்டில் தாயகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஊடகங்களில் கூட அவர் கதைக்கவில்லை, அவர்கள் பொது வழிக்கு வரவும் இல்லை. என்னட்ட எடுத்து சொல்லி சினம் அந்த தெளிவை கொடுங்கோ, அந்த தெளிவான விஷயத்தை சொல்லுங்கோ, இதுதான் நடந்ததுன்னு சொல்லி. அதை விட சில கரும்புலிகள் இன்றைக்கு கதைக்கிறவர்கள், அவர்கள் வந்து வீட்டி கரும்புலி அணியில இருந்தவர்கள் ஊடகத்தில் கதைக்கணும், அவர்களும் சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது.